தடுப்பு காவலில் இருந்தபோது சந்தேக நபர் ஒருவர் உயிரிழந்தமை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைதான சூரியவெவ போலீஸ் நிலையத்தின் ஆறு உத்தியோகத்தர்களையும் அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை இந்த சம்பவம் குறித்து சாட்சியமளித்த ஒருவர் இன்று அதிகாலை வாகன விபத்தில் உயிரிழந்துள்ளார்.
கைது செய்யப்பட்டிருந்த ஆறு போலீஸ் உத்தியோகத்தர்களும் ஹம்பந்தோட்டை மாவட்ட நீதவான் இசுரு நெத்திகுமார முன்னிலையில் இன்று பிற்பகல் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதனையடுத்து அவர்களை அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
පශ්චාත් මරණ පරීක්ෂණයේ
தாக்குதல் காரணமாக உடலின் உள்ளக பகுதிகளில் காயம் ஏற்பட்டதால் மரணம் சம்பவித்துள்ளமை குறித்து பிரேத பரிசோதனை மூலம் தெரிய வந்துள்ளது. இதன் பின்னரே சார்ஜன் மற்றும் ஐந்து கான்ஸ்டபிள்கள் உட்பட ஆறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆட்கொலை மற்றும் சட்டவிரோதமான ஒன்று கூடல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் ஹம்பந்தோட்டை விசேட புலனாய்வு பிரிவினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
චෝදනා යටතේ
லியனாராஜுகே சமந்த என்ற முப்பத்தி ஐந்து வயதான சந்தேக நபர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பிலேயே போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஆறு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பதினோரு சட்டவிரோத மதுபான போத்தல்களை வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் கடந்த பத்தொன்பதாம் தேதி விகாரகல பகுதியில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆயினும் சுகவீனம் காரணமாக கைது செய்யப்பட்ட தினத்துக்கு மறுநாள் சூரிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஹம்பந்தோட்டை வைத்தியசாலைக்கு அவர் மாற்றப்பட்டிருந்தார். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பிற்பகல் சந்தேக நபர் உயிரிழந்துள்ளார். இந்த செய்தி நேற்றிரவு எமது பிரதான செய்திகளில் ஒளிபரப்பு செய்யப்பட்டிருந்ததுடன் அதில் சமந்த மீது போலீசார் தாக்குதல் நடத்தியதாக உறவினர்களும் பிரதேச மக்களும் குற்றம் சாட்டியிருந்தனர்.
ගහපු අය
தாக்குதல் நடத்தியவரை அடையாளம் காட்ட முடியும். இருவர் வெள்ளை நிற தொப்பிகளை அணிந்திருந்தனர். போலீசாரை அடித்துள்ளனர்.
කියලා ගහපු.
தாக்குதல் நடத்தியவர்களை அடையாளம் காட்ட முடியும் என தெரிவித்த நபர் இந்த சம்பவம் குறித்து நேற்றிரவு போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். மேலும் மூவருடன் சென்றே வாக்குமூலம் அளித்திருந்த இந்த நபர் இன்று அதிகாலை மூன்று மணியளவில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது சூரியவெவ ஹத்பக சந்திக்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் உயிரிழந்துள்ளார். இந்த நபர் உட்பட மூவர் சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டி மீது வேன் ஒன்று மோதியுள்ளது.
වෑන් එක ආවා.
நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வேன் ஒன்று வந்தது. மோதிவிட்டு அப்படியே சென்று விட்டது. சற்று தூரம் சென்றே வாகனம் நின்றது. அதன் பின்னர் நான் ஒரு புறத்தில் விழுந்தேன். மறுபுறம் சென்று பார்த்தபோது ஏனையோர் சுற்றி வர கீழே விழுந்து கிடந்தனர். இதன் போது பின்னால் லொரி ஒன்று வந்தது. அதிலிருந்து சகோதரர் ஒருவரிடம் நான் உதவி செய்யுமாறு கோரினேன். ஏனையவர்களை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல உதவுமாறு கேட்டேன். அவரும் நோயாளி ஒருவரை வைத்தியசாலைக்கு அழைத்து செல்வதாக கூறினார். எப்படியாவது விபத்துக்குள்ளானவர்களை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல உதவி புரியுமாறு கோரினேன். அதன் பின்னர் அவர்களை ஏற்றிக்கொண்டு சூரிய வைத்தியசாலைக்கு சென்றோம். செல்லும் வழியில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஏனைய இருவரும் ஹம்பந்தோட்டை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
හම්බන්තොට යවුවා.
இந்த விபத்தின் மூலம் சாட்சியாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளதால் இந்த மரணம் குறித்து சந்தேகம் ஏற்பட்டுள்ள போதிலும் இரண்டு சம்பவங்களுக்கும் இடையில் தொடர்பில்லை என போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிக்கின்றார்.
මනුෂ්‍ය ඝාතනය සිදු කළ පොලිස්
இந்த ஆட்கொலை தொடர்பில் விசாரணை முன்னெடுக்கும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் வாகன விபத்துக்கும் இடையில் எந்தவித தொடர்பும் இல்லை. ஆயினும் ஒரு விடயம் இடம்பெற்றுள்ளது. இருதய நோயாளர் ஒருவர் ஏற்றி சென்ற போது விபத்தினை ஏற்படுத்திய வேனின் சாரதி ஓய்வு பெற்ற போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் ஆவார். அவர் அம்பலாந்தோட்டை போலீஸ் நிலையத்தில் சேவையாற்றும் கான்ஸ்டபிள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர் தனது வீட்டிலிருந்து அயல் வீட்டாரான இருதய நோயாளரை வேனில் ஏற்றி சென்றுள்ளார். அந்த வேனை முச்சக்கர வண்டி மீது மோதியுள்ளது.
මේ ත්‍රිරෝද රථ.
ගැටිලා තියෙන්නේ.
கைது செய்யப்பட்ட வேனின் சாரதியான போலீஸ் கான்ஸ்டபிள் இன்று பிற்பகல் ஹம்பந்தோட்டை மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இதன் பின்னர் அவரை அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. வேனின் உரிமை தொடர்பில் திரட்டப்பட்ட தகவல்களின் பிரகாரம் உரிமையாளர் செவனகல கிரிவெவ பகுதியை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது.